ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து சென்னையில் போரூரில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவரோட பையனுக்கு காது வலி அப்படின்றதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக காலையில் ஒரு 10 மணி அளவில் போயிருக்காரு. ஸோ அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் பார்க்க போன இடத்துல டாக்டர்ஸ் யாரும் இல்லை காலையில் 10 மணி அளவில். ஸோ கஞ்சா கருப்பு மிகப்பெரிய ஆக்டர், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகர். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே உள்ள செவிலியர்களோட சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. சண்டை போட அப்படின்னா வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அந்த ஹாஸ்பிட்டலோட அட்மின் கிட்ட கேட்குறாரு, காலையில் 10 மணி ஆச்சு, இந்த பையனுக்கு காது வலி அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்க்க வந்தா டாக்டர்ஸ்லாம் எங்கே போயிட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவரால் எந்த ஒரு பதிலும் கொடுக்க முடியலை அந்த ஹாஸ்பிட்டலோட அட்மின்னால. செவிலியர்களும் சமாளிக்கிறாங்க, இல்லை டாக்டர்ஸ் தான் உள்ளே இருக்காங்க, அவங்க வர கொஞ்சம் லேட் ஆகும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. ஆனால் அப்பட்டமாக தெரியுது அந்த ஹாஸ்பிட்டலில் எந்த ஒரு டாக்டருமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு. ஸோ பொதுமக்களும் இவரோட சேர்ந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, டாக்டர் எங்க, ஜிஹெச்சில் எங்க டாக்டர் எங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு டாக்டர் எங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட பதிலே இல்லை. ஸோ இந்த ஒரு பிரச்சனையை வீடியோ எடுத்து அது வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து செம்ம வைரல் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நடிகர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு, அங்கே டாக்டர் இல்லை, பொதுமக்களும் கேள்வி கேட்குறாங்க, அங்கேருந்து அவங்களுக்கு ஒழுங்கான ஆன்சர் கிடைக்கல, இதுதான் உங்க நிர்வாக திறமையா அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் மேலே மொத்தமாக பொதுமக்கள் எல்லாருமே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம தமிழ்நாட்டோட சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டாக்டர்ஸ் உள்ளதான் இருக்காங்க, நாங்கள் லீவு நாள் கூட பயங்கரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம், அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா, டாக்டர்ஸ் உள்ளதான் இருக்காங்க, நீங்க வர்றதுக்கு முன்னாடியே டாக்டர் இல்லை டாக்டர் இல்லைன்னு ஒரு பொய்யான தகவலை பரப்பாதீங்க, அப்படி பரப்புனீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி, அதாவது கஞ்சா கருப்பு அவருக்கு வந்து ஒரு மிரட்டல் விடுற தோணியில மா சுப்பிரமணியன் அவர் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வைரல் ஆயிருச்சு. பொதுமக்கள் ஃபுல்லாக எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள் ஃபுல்லாக எந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கு பேர் தான்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ற மாதிரி திராவிடா கட்சியை வந்து அதாவது கேலி பண்றது மாதிரி, அதாவது உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டா நீங்க வந்து எங்களுக்கு கொலை மிரட்டல் விடுவீங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் ஃபுல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டாக்டர் இல்லாதது ஒரு நெகட்டிவ் பாயிண்டா மக்கள் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மா சுப்பிரமணியன் அவரு ரிப்ளை கொடுத்ததும் ஒரு நெகட்டிவான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல எல்லாம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு ஒன்றிய அரசு பாஜக அவங்க என்னென்ன கொஸ்டின் வந்து இந்த அமைச்சரை பற்றி கேட்டிருக்காங்க, அமைச்சரை வச்சு கேட்டிருக்காங்க அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கணும். பிஜேபி தமிழ்நாடு அவங்களோட ட்விட்டர் அபிஷியல் பேஜில் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க சுகாதாரத்துறை அமைச்சரா இல்ல பேட்டை ரவுடியா? திரு சுப்பிரமணியன் மா அப்படின்னு, அதாவது மா சுப்பிரமணியன் அவர்களை, சுகாதாரத்துறை மா சுப்பிரமணியன் அவர்களை நீ அமைச்சரா இல்ல பேட்டை ரவுடியா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு அடுத்ததா வந்து நிறைய கொஸ்டின்களை வந்து கேட்டிருக்காங்க. சென்னை போரூர் அரசு மருத்துவமனையில சரியான நேரத்துக்கு பணி, அதாவது மருத்துவர் வரவில்லை என்பதை நோயாளிகள் பெருமளவு பாதிக்கப்படுறாங்க. இதைத்தான் ஒரு கேள்வியா கேட்டிருக்காரு. உங்கள்கிட்ட இருந்து ஒழுங்கான ஒரு ஆன்சர் வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கஞ்சா கருப்பு அந்த நடிகர் வந்து நாடகம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்கல்ல, அவர் பொய்யான தகவலை பரப்புறாரு அப்படின்னு. அப்போ அந்த நேரத்துல அந்த ஹாஸ்பிட்டல்ல உள்ள அட்மின் கிட்ட டாக்டர் எங்க அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கும் போது எதுக்கு அவரு திணறி திணறி ஒழுங்கான ஆன்சர் எங்க கிட்ட சொல்லல, ஏன் திணறாரு? மக்களோட வரிப்பணத்துல மகத்தான அரசு மருத்துவமனையை நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படி தரமான மருத்துவத்தை எத்தனை ஹாஸ்பிட்டல்ல, அதாவது எத்தனை அரசு மருத்துவமனைகள்ல நீங்க கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தரவுகளை எங்ககிட்ட டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கே தெரியும், ஃபர்ஸ்ட் இருந்த ஜிஹெச்சை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் நிறைய ஹாஸ்பிட்டலில் பில்டிங்ஸோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. அதாவது இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடத்துல தெருநாயெல்லாம் உள்ள வர்ற அளவுக்கு செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள உள்ள போய் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கும் மக்கள் எவ்வளோ பயப்படுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை யாரும் ப்ரிஃபர் பண்ண மாட்டோம், ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். அதுக்கான காரணம் என்னன்னா, அதான் மக்களோட வரி பணத்தில் இயங்குறதுல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதெல்லாம் அந்த அளவுக்கு தரமாக இருக்கு. அதனால தான் நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் போனால் கூட அங்கே உள்ள பாத்ரூமை போய் நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டில் ஹாஸ்பிட்டலில் உள்ள பாத்ரூம்ஸோட கண்டிஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட உள்ள குறைகளை போய் இந்த டாக்டர்கிட்ட சொன்னால் டாக்டர் அங்கே உள்ள டாக்டர்ஸ் கூட ஏதோ ஒரு அளவுக்கு கொஞ்சம் நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அங்கே உள்ள செவிலியர்கள் வந்து எந்த மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். என்னதான் இல்லை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மொதல் மாதிரி இல்லை, இப்போ நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு, எல்லாமே ட்ரீட்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ்லாம் சூப்பராக கொடுக்குறாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் பேச ஆரம்பித்தாலுமே கூட அங்கே உள்ள செவிலியர்கள் வந்து நோயாளிகள்கிட்ட நடந்துக்கிற விதம் வந்து ரொம்பவே மோசமாக இருக்கும். நானே அதை பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன். ஏன் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் ஒரு ஒருத்தவங்களுமே நிறைய ப்ராப்ளம்ஸை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அதுக்கு சடனான இங்கே ஒரு சொல்யூஷன் வந்து கொடுக்குற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் பர்சனலாக இன்னொரு ஒரு விஷயம் எப்படி ஃபேஸ் பண்ணேன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் நான் இங்கே பரமக்குடியில் உள்ள கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனேன். நைட்டு ஒரு 9-10 மணி இருக்கும். அவங்களுக்கு கீழே விழுந்ததில் கை பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே போயிட்டோம். கையில் மேலே வந்து ஃப்ராக்சர், அதாவது ஸ்க்ராட்ச் ஆயிருக்கு. அங்கே உள்ள டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு லேடி டாக்டர் இருந்தாங்க, இல்லை இவருக்கு மேலே மட்டும்தான் வந்து அடிபட்டிருக்கு, உள்ளே எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லை, ரொம்பவே நல்லா இருக்காரு. நாங்கள் கேட்குறோம், இல்லை உள்ளே ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா, கை ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எக்ஸ்ரே ஏதாவது எடுத்து போட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த டாக்டர் வந்து 100% கன்ஃபார்மாக சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ஸ்கேன்லாம் போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எக்ஸ்ரே போட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, 100% அவருக்கு மேலே தான் அடிபட்டிருக்கு, நான் ஒரு பெயின் கில்லர் போடுறேன், உங்களுக்கு மார்னிங் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அவரோட பேச்சை கேட்டுக்கிட்டு, அந்த லேடி டாக்டரோட பேச்சை கேட்டுக்கிட்டு ஒன்றும் ஆயிருக்காது அப்படின்னு விட்டுருந்தோம்னா இங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே வந்திருக்கும். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்கள் அடுத்த நாளே ஸ்கேன் போட்டு பார்த்ததுல உள்ள எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருக்கு. ஸோ நாங்கள் அந்த டாக்டர் சொன்ன பேச்சை கேட்டு நாங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னா பெரிய பிரச்சனை தான் வந்திருக்கும் 2-3 டேஸில். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இது நாள் வரை இருக்குது. நோயாளிகளுக்கு ஒழுங்கான வென்டிலேட்டர் சிஸ்டம் இல்லாமல், லைட் இல்லாமல், டார்ச் லைட்டை வச்சு அடித்து ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்குலாம் இப்போ உள்ள ஹாஸ்பிட்டல்ஸோட நிலைமை இருக்குது. என்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சூப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம எப்படி ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா, என்னைக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நோயாளிகள் போய் அட்மிட் ஆகிற அந்த குவான்டிட்டி குறைஞ்சி என்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நோக்கி மக்கள் அதிகமாக போக ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தரமான சிகிச்சையை வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம். ஏன் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு சிகிச்சையை கொடுத்தா, அதாவது ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா, எதுக்கு சென்னையில் அவங்க அம்மாவுக்கு ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கத்தி எடுத்து குத்த போகிறான். நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்துருப்போம். ஜிஹெச்சில் இருக்கோம், இங்கே பாருங்கள் செவிலியர்கள் இல்லை, டாக்டர்ஸ் இல்லை, ஒழுங்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, ரொம்ப நேரமாக உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, ஒழுங்கான ஆக்சிஜன் இல்லை, அந்த மாதிரி எக்கச்சக்க வீடியோ, ஏகப்பட்ட வீடியோ நம்ம எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஒருத்தவங்களும் தமிழ்நாட்டில் உள்ள ஜிஹெச்சோட நிலைமை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். நீங்கள் பர்சனலாக நான் ஜிஹெச்சுக்கு போயிருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கேன், நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணீங்க, எந்த ஹாஸ்பிட்டலில் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து கேட்டது சரியா? ஏன்னா அவர் இந்த நாட்டோட ஜனநாயக குடிமகன், அவர் ஹாஸ்பிட்டலில் இல்லை, அதாவது டாக்டர்ஸ் இல்லை அப்படின்றத கேள்வி கேட்குறாரு. அதுக்கு மா சுப்பிரமணியன், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனை வந்து பதிலளித்த விதம் சரியா தப்பா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்குறேன். Tata, bye bye. See you.